இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, எப்போ நான் ப்ரெக்னென்ட் ஆக போகிறேன்ற அந்த ஒரு ஆசையோடு இருப்பாங்க. ஆல்ரெடி பேபிஸ் ஒன்றோ ரெண்டோ இருக்கும், குட்டியாக இருக்கும் பேபிஸ், ஐயோ அந்த மாதிரி. டாக்டர் ஆரம்பத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது ப்ரெக்னென்சியை? பிளட் pregnancy டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். பிளட் pregnancy டெஸ்ட் மேபி ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே கூட அது வந்து. இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த டயர்ட்னஸ், வீக்னஸ் வந்து கிளியராக தெரியும். ஸோ அது மாதிரி ஒரு சிலருக்கு பிரெஸ்ட் வந்து ஒரு டைட்டாக ஒரு ஃபீல் இருக்கும். இல்லைன்னா இன்னும் சிலர் வந்து சடனாக காற்றே இல்லாத மாதிரி, இல்லை மூச்சு விட கஷ்டமாக இருக்க மாதிரி. வணக்கம், Dr Jayashree, gynaecologist, Quality Cure YouTube channel, Quality Cure Ladies Speciality Clinic, West Mambalam, Chennai. So உங்களுக்கு இந்த சேனலில் நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் இருக்குது. அதாவது ரெண்டு பேருமா பிரிக்கலாம். ஒருத்தர் வந்து ஆவலாக இருப்பாங்க, pregnancy ஆகணுன்றதுக்காக ஆவலாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு pregnancy ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, எப்போ நான் ப்ரெக்னென்ட் ஆக போகிறேன்ற அந்த ஒரு ஆசையோடு இருப்பாங்க. இன்னொரு ஒரு குரூப் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பேபிஸ் ஒன்றோ ரெண்டோ இருக்கும், குட்டியாக இருக்கும் பேபிஸ், ஐயோ அந்த மாதிரி நான் ப்ரெக்னென்ட் ஆகிடக்கூடாதே அப்படின்ற ஒரு குரூப் இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பேருமே எங்கிட்ட என்ன கேட்பாங்க அப்படின்னா, டாக்டர் ஆரம்பத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது ப்ரெக்னென்சியை, தள்ளி போகிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறது ஏதாவது வழி இருக்கா? இது நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த Early Pregnancy ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக பீரியட்ஸ் தள்ளி போய் அந்த ஃபஸ்ட்டு 15 நாள் முடிஞ்சு அந்த மிஸ்ஸிங் பீரியடில் தான் நம்ம யூரின் pregnancy டெஸ்ட் வந்து போட்டு பார்க்குறோம். ஸோ அதில் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமா இல்லையான்றது தெரிஞ்சு போயிடும். இதை விட இன்னும் ஏர்லியராக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பிளட் pregnancy டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். பிளட் pregnancy டெஸ்ட் மேபி ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே கூட அது வந்து நமக்கு பாசிட்டிவாக என்னன்றது தெரிஞ்சு போயிடும். ஸோ இதெல்லாம் டெஸ்ட்டு. சிம்டம்ஸ் என்ன இருக்கும்? மோஸ்ட்லி pregnancy symptoms பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப ஏர்லி ஃபேஸ், அதாவது ஒரு 5 வாரத்துக்கு முன்னாடி, 5 வாரத்துக்கு முன்னாடினா இப்போ இன்றைக்கி 1ஆம் தேதி ஒருத்தங்களுக்கு டேட் அப்படின்னா அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் அந்த ஆரம்ப கட்டத்தில் என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்? 7ஆம் தேதி இல்லை ஒரு 10த்துன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு 40 டேஸ்க்குள்ளே என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கலாம். சில பேருக்கு வாமிட்டிங் கூட வராது, பட் வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சேஞ்ச் ஆஃப் டேஸ்ட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க. முதல்ல பிடிக்காத அந்த புளிப்பு மாதிரியான உணவுப் பொருள்லாம் இப்போ அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ சேஞ்ச் ஆஃப் டேஸ்ட் நிறைய பேருக்கு ஆரம்பத்தில் தெரிஞ்சிடும். அந்த நாசியா ஃபீலிங்கும் தெரியும். இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த டயர்ட்னஸ், வீக்னஸ் வந்து கிளியராக தெரியும். ஸோ அது மாதிரி ஒரு சிலருக்கு பிரெஸ்ட் வந்து ஒரு டைட்டாக ஒரு ஃபீல் இருக்கும், இல்லைனா ஹெவியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுவும் ப்ரெக்னென்சியோடைய ஒரு சிம்டம் தான்.
இதே மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு ஸ்லைட் ஒரு கிடினஸ் கூட இருக்கலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு நான் பார்த்துருக்கேன், சடனாக அவங்களுக்கு அப்படைட்டு பசி வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். நார்மலாக சாப்பிட்றத விட ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிடுவாங்க, இல்லை அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான symptoms plus leg pain இல்லை லெக் கிராம்ஸும் கூட வந்து ஏர்லி ப்ரெக்னென்சியோட ஒரு சிம்டமாக சில பேஷண்ட்ஸ்க்கு பார்த்துருக்கேன். இன்னும் சிலர் வந்து சடனாக காற்று இல்லாத மாதிரி இல்லை மூச்சு விட கஷ்டமாக இருக்க மாதிரி ஏர் ஹங்கர் மாதிரி அப்படி சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தா அதெல்லாம் எதுவுமே இருக்காது. கடைசியில் பார்த்தா pregnancy பாசிட்டிவாக இருக்கும். ஒரு சிலருக்கு டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் கூட ப்ரெக்னென்சியோட சிம்டம்ஸாக இருக்கும். சரியாக டைஜஸ்ட் ஆகாது, பசி எடுக்காது, சாப்பிட்டா சாப்பிட முடியாது, சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகாது, இந்த மாதிரியெல்லாம் அந்த ஆரம்ப கால கர்ப்ப காலத்தில் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய உடல் வாக பொறுத்தது. ஒரு ப்ரெக்னென்சியில் இருக்கிறது அடுத்த ப்ரெக்னென்சியில் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஒவ்வொரு ப்ரெக்னென்சியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சில பேர் எனக்கு ரெட்டை குழந்தைய வந்து இதை வச்சு கண்டுபிடிக்கலாமா அப்படின்வாங்க. அதுவும் not possible, only scan தான். ஸோ ஆரம்ப கால ப்ரெக்னென்சினா ஃபஸ்ட்டு வந்து blood test, blood pregnancy test இல்லைன்னா யூரின் டெஸ்ட்டு நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து நமக்கு ஸ்கேனில் பார்த்தா 5 வீக்ஸ்லேயே நல்லா கிளியராக pregnancy இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much.